2. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் செல்லும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வயோதிப தோற்றமுடையவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிப தோற்றமுடையவர்களாகவும் மக்களுக்கு அறிமுகமற்றவர்களாகவும் இருந்தார்கள். அப்போது இடையில் யாராவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உனக்கு முன் சொல்பவர் யார் என்று கேட்டால் எனக்கு வழிகாட்டுபவர் என்று கூறுவார்கள். கேட்டவர் பயணப்பாதை காட்டக்கூடியவர் என்று விளங்கிக் கொள்வார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ நன்மைக்கு வழிகாட்டுவோர் என்று பொருளை மனதில் எண்ணிக்கொள்வார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. 3. இரண்டாவது அல்லது மூன்றாவது நாளில் குஜாயி கிளையைச் சேர்ந்த உம்மு மஅபத் என்ற பெண்ணின் 2 கூடாரங்களை கண்டார்கள். அந்த கூடாரங்கள் மக்காவிலிருந்து 130 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள ஹுதைத் என்ற ஊரின் எல்லையில் முஷல்லல் என்ற இடத்தில் இருந்தது. இந்த உம்மு மஅபத் வீரமும் துணிவும் மிக்கவராவார். இவர் எப்போதும் தனது கூடாரத்தின் வெளியில் அமர்ந்து கொண்டு தன்னை கடந்து செல்பவர்களுக்கு உணவும் நீரும் வழங்கி வருவார். அவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும், உன்னிடம் எதுவும் சாப்பிடவிருக்கிறதா என்று கேட்டார்கள். அவர், அல்லாஹ் மீது ஆணையாக என்னிடம் ஏதாவது இருப்பின் நான் உங்களுக்கு விருந்தளிப்பதில் குறைவு செய்ய மாட்டேன். ஆட்டு மடியிலும் பால் இல்லையே, இந்த ஆண்டு மிக பஞ்சமாக இருக்கின்றது என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வை கூடாரத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு ஆட்டின் மீது பட்டது. உம்மு மஅபதே, இது என்ன ஆடு என்று கேட்டார்கள். அவர், இது ஆட்டு மந்தையுடன் சேர்ந்து மேய்ந்து முடியாத அளவுக்கு பலவீனமான ஆடு என்றார். அது பால் தருமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அது மிக மெலிஞ்சு ஆயிற்றே என்று அந்த பெண் கூறினாள். நான் அந்த ஆட்டில் பால் கறந்து கொள்ள எனக்கு அனுமதி அளிக்கிறாயா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அதில் பால் இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் தாராளமாக கறந்து கொள்ளுங்கள் என்றார் அந்த பெண். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லா, அல்லாஹின் பேரால் என்று கூறிய அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹின் அருளால் ஆட்டின் மடி பாலால் நிரம்பி சொட்டியது. ஒரு நடுத்தரமான பாத்திரத்தை எடுத்து வர கூறி அதில் பால் கறந்தார்கள். பாத்திரம் நிரம்பவே முதலில் அந்த பெண்மணிக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் குடித்து தாகம் தீரவே பின்பு தனது தோழருக்கு கொடுத்தார்கள். அவர்களுக்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடித்தார்கள். பின்பு மற்றொரு முறை அந்த பாத்திரம் நிரம்ப பால் கறந்து அந்த பெண்மணியிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். சிறிது நேரத்தில் அப்பெண்ணின் கணவர் அபூ மஅபத் மெலிந்த நடக்க இயலாத பலவீனமான ஆடுகளை ஓட்டிக்கொண்டு அங்கு வந்தார். அங்கு பால் கறக்கப்பட்டிருப்பதை பார்த்தவுடன் ஆச்சரியமடைந்து, இந்த பால் உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? வீட்டில் பால் சுரக்கும் ஆடு இல்லை, மற்ற ஆடுகளும் தூரமாக இருந்தன, எப்படி உனக்கு பால் கிடைக்க முடியும் என்று கேட்டார். அதுக்கு அந்த பெண், அல்லாஹ் மீது சத்தியமாக ஒரு நல்ல வாக்கியம் பெற்ற மனிதர் இங்கு வந்தார். அவர் இப்படி இப்படியெல்லாம் பேசினார். அவரின் நிலை இப்படி இப்படி இருந்தது என்று வர்ணித்தார். அதற்கு அவர், அல்லாஹ் மீது ஆணையாக குறைஷிகள் தேடும் மனிதராகத்தான் அவர் இருக்க வேண்டும் என்று கூறி அவரை பற்றி முழுமையாக எனக்கு விவரித்து கூறு என்றார். அந்த பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய பண்புகளை கேட்பவர் கண்முன் காண்பது போன்று வர்ணித்து கூறினார். இன்ஷா அல்லாஹ் இந்த நூலின் இறுதியில் அந்த வர்ணனையை நாம் காண்போம். அப்போது அபு மஅபத், அல்லாஹ் மீது ஆணையாக இவர் குறைஷிகள் தேடும் மனிதர்தான். குறைஷிகள் இவரை பற்றி ஏராளம் கூறியிருக்கிறார்கள். நான் அவரிடம் தோழமை கொள்ள வேண்டும் என்று திட்டமாக நினைத்திருந்தேன். அதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் அதை செய்வேன் என்றார். இந்த நேரத்தில் மக்காவில் உள்ளவர்களோ உயர்ந்த சத்தம் ஒன்றை செவிமடுத்தார்கள். ஆனால் அந்த சத்தம் கொடுப்பவரை அவர்கள் பார்க்க முடியவில்லை. அந்த சத்தம் என்னவென்றால், அர்ஷின் அதிபதியான அல்லாஹ் நற்கூலி வழங்கட்டும் உம்மு மஅபத்தின் கூதாரத்தில் தங்கிச் சென்ற இரு தோழர்களுக்கு. அவர்கள் நலமுடனேயே தங்கி நலமுடனேயே போனார்கள். முஹம்மதுக்கு தோழராகும் பாக்கியம் பெற்றவர் வெற்றியடைந்தார். குசை வம்சமே, என்ன கைசேதம்! தலைமையையும் சிறப்பையும் உங்களை விட்டுவிட்டு அல்லாஹ் அவருக்கு வழங்கிவிட்டான். காபு குடும்பத்துக்கு வாழ்த்துகள் பல. அவருடைய திருமதியின் இல்லம் அருமையானது. அது இறை விசுவாசிகளுக்கு தங்குமிடமானது. உங்கள் சகோதரரிடம் ஆடு பாத்திரம் பற்றி வினவுங்கள். நீங்கள் ஆட்டிடம் கேட்டால் அதுவும் சான்று பகரும். அஸ்மா பின் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், அல்லாஹின் தூதர் எங்கு சென்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. அப்போது மக்காவின் கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு ஜின் இக்கவிதைகளை பாடியது. மக்கள் சத்தம் வரும் திசையை நோக்கி சத்தத்தை கேட்டுக்கொண்டே சென்றார்கள். ஆனால் பாடுவது யார் என்று தெரியவில்லை. பின்பு அந்த சத்தம் மக்காவின் மேற்புறத்தில் வழியாக மறைந்து விட்டது. அந்த ஜின்னின் சத்தத்தை கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி சென்றிருக்கலாம் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆதாரம் ஜாதுல் மஆத், முஸ்தத்ரகுல் ஹாக்கிம். 4. வழியில் சுராக்கா இப்னு மாலிக் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கரையும் கைது செய்ய வேண்டும் என்று பின்தொடர்ந்தார். இதை பற்றி சுராக்கா கூறுவதை நாம் கேட்போம். நான் எனது கூட்டத்தினராகிய முத்துலஜீன் அவையில் உட்கார்ந்திருந்தேன். அப்போது எங்கள் கூட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் எங்களிடம் விரைந்து வந்து, கடற்கரையில் சில மனிதர்களை பார்த்தேன், அவர்கள் முஹம்மதும் அவரது தோழர்களுமாக இருக்க முடியும் என்று கூறினார். அது உண்மையில் அவர்கள்தான் என்பதை நான் விளங்கிக் கொண்டேன். இருந்தும் அதனை வெளிக்காட்டாமல், நீ பார்த்தது அவர்கள் அல்ல, நாங்கள் பார்த்து கொண்டிருக்க எங்கள் கண்முன் சென்ற ரெண்டு நபர்களைத்தான் நீயும் பார்த்திருக்கிறாய். நீ கூறுவது போன்று அவர்கள் முஹம்மதும் அவருடைய தோழர்களும் அல்லர் என்று கூறி மழுப்பினேன். பிறருக்கு சந்தேகம் வராமல் இருக்க சபையில் சிறிது நேரம் அமர்ந்திருப்பது போல் இருந்துவிட்டு எனது வீட்டுக்கு வந்தேன். எனது அடிமை பெண்ணிடம் எனது குதிரையை தூரத்திலுள்ள ஒரு மேட்டுக்கு கொண்டு வந்து என்னை எதிர்பார்த்து கொடுக்கும்படி கூறினேன். பின்னர் எனது ஈட்டியை எடுத்துக்கொண்டு வீட்டின் கொல்லைப்புறமாக வெளியேறி அந்த ஈட்டியை பூமியில் தேய்த்தவனாக எனது குதிரையில் ஏறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கத்தில் வந்தவுடன் எனது குதிரை தடுமாறவே நான் குதிரையிலிருந்து கீழே விழுந்து விட்டேன். பின்பு எழுந்து எனது அம்பு கூட்டிலிருந்து அவர்களுக்கு தீங்கு செய்யட்டுமா வேண்டாமா என்று குறிபார்க்கும் எண்ணத்தில் ஒரு அம்பை எடுத்தபோது வேண்டாம் என்று அம்பு வந்தது. அதில் எனக்கு திருப்தி ஏற்படாததால் மீண்டும் குதிரையில் ஏறி அவர்களை நெருங்க ஆரம்பித்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் சத்தத்தை கேட்கும் அளவுக்கு நான் அவர்களை நெருங்கிவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்காமல் சென்றார்கள். ஆனால் அபூபக்கரோ அதிகம் அதிகம் திரும்பி பார்த்து கொண்டே சென்றார்கள். அப்போது எனது குதிரையின் முன்னங்கால்கள் முழங்கால் வரை பூமியில் புதைந்து கொண்டன. நான் குதிரையிலிருந்து கீழே விழுந்தேன். பின்பு எழுந்து எனது குதிரையை விரட்டவே அதன் மிகை சிரமத்துடன் கால்களை வெளியே எடுத்தது. அது நேராக நின்றவுடன் வானத்திலிருந்து புகை போன்று வந்த ஒரு புழுதி அதன் முன்னங்கால்களை காயத்தை ஏற்படுத்தியது. நான் என்ன செய்யலாம் என்று குறிபார்க்க அம்பை எடுத்தபோது எனக்கு பிடிக்காத அம்பே இப்போதும் வந்தது. நான் அவர்களை எனக்கு பாதுகாப்பு தர கூவி அழைத்தேன். எனது சத்தத்தை கேட்டு அவர்கள் நின்று விட்டார்கள். நான் குதிரையில் ஏறி அவர்களிடம் வந்தேன். நான் அவர்களை நெருங்குவதற்கு தடை ஏற்படுவதிலிருந்தே நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கம் மிகைத்தே தீரும் என்று உறுதி கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உங்களது கூட்டத்தினர் உங்களை பிடித்து கொடுப்பவர்களுக்கு சன்மானம் உண்டு என அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். எனவே மக்கள் உங்களை பிடித்து கொடுக்க வேண்டும் என்ற வெறியில் உள்ளார்கள் என்று கூறினேன். நான் அவர்களிடம் எனது இருந்த பிரயாண உணவையும் சாமான்களையும் அவர்கள் எடுத்துக்கொள்வதற்காக அவர்கள் முன் வைத்தேன். ஆனால் அவர்கள் அதில் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. மேற்கூறி எந்த எதுவும் விசாரிக்கவும் இல்லை. இருப்பினும் எங்களின் செய்திகளை மறைத்துவிடு என்று மட்டும் கூறினார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்காக பாதுகாப்பு பத்திரம் ஒன்று கொடுக்குமாறு கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமிர் இப்னு ஃபுகைராவிடம் கூறவே அவர் எனக்கு சிறிய துண்டு தோளில் எழுதி கொடுத்தார். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விட்டார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த போது எதிரிகள் எங்களை வலைவீசி தேடினார்கள். ஆனால் சுராக்கா இப்னு மாலிக் இப்னு ஜுக்ஷுமை தவிர வேறு எவராலும் எங்களை கண்டுகொள்ள முடியவில்லை. சுராக்கா எங்களுக்கு அருகாமையில் வந்தவுடன், அல்லாஹின் தூதரே, இதோ நம்மை தேடி வந்து விட்டார்கள் என்று நான் கூறினேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்று கூறினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 9 வசனம் 40.
சுராக்கா எங்களை விட்டு திரும்பிய போது மக்கள் எங்களை தேடிக்கொண்டு இருப்பதை பார்த்தார். அவர்களிடம், உங்களுக்காக நான் இங்கு எல்லா இடங்களிலும் தேடிவிட்டேன், நீங்கள் இங்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி மக்களை திசை திருப்பினார். காலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தவர் மாலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாதுகாவலராக மாறினார். ஆதாரம் ஜாதுல் மஆத். 5. பயண வழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரைதா இப்னு ஹுசைப் அஸ்லமியை சந்தித்தார்கள். அவருடன் அவருடைய கிளையினரில் 80 குடும்பங்களையும் சந்தித்தார்கள். அவர் இஸ்லாமை எடுத்து கூறவே அவரும் அவரது கூட்டத்தார்களும் இஸ்லாமை தழுவினார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுகையை தொழ வைக்க அவர்கள் அனைவரும் இஷா தொழுதார்கள். புரைரா ரலியல்லாஹு அன்ஹு தங்களது கூட்டத்தினரிடமே தங்கியிருந்துவிட்டு உஹத் போரில் நடந்த பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். புரைராவின் மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழக்கம் நல்ல பெயர்களை கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள், ஆனால் சகுனம் பார்க்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரா சென்று கொண்டிருக்கும் போது எனது தந்தை புரைரா தங்களது குடும்பத்தினர் பனு சஹமுடன் 70 வாகனங்களில் வந்து கொண்டிருந்தார். அவரை சந்தித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் எந்த கிளையைச் சேர்ந்தவர் என்று கேட்க அவர் அஸ்லம் கிளையைச் சேர்ந்தவர் என்று கூறினார். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரிடம், நாம் பாதுகாப்பு பெற்றுவிட்டோம் என்றார்கள். ஏனென்றால் அஸ்லம் என்றால் மிகுந்த பாதுகாப்பு பெற்றவர் என்பது பொருள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம், இனி எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று கேட்டார்கள். அவர் சஹம் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரிடம், உமது அம்பு வெளியாகிவிட்டது, எதிரிகளிடமிருந்து நாம் தப்பித்து கொண்டோம் என்று கூறினார்கள். 6. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியில் அஸ்லம் கிளையைச் சேர்ந்த அபு அவுஸ் தமீம் இப்னு ஹஜரை அல்லது அபு தமீம் அவுஸ் இப்னு ஹஜரை சந்தித்தார்கள். அவர் அரிசி என்ற இடத்தில் ஜுஹ்ஃபா ஹர்ஷா என்ற 2 மலைகளுக்கு இடையில் தனது கொழுத்த ஒட்டகங்களை அழைத்துச் சென்று கொண்டிருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் ஒரே ஒட்டகத்தில் இருந்தார்கள். காரணம், நபி அவர்களுடன் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர மற்ற இருவரும் அவர்களுடைய ஒட்டகங்களுடன் வர தாமதமாகிவிட்டதால் இவர்கள் இருவரும் ஒரே ஒட்டகத்தில் வந்தார்கள். அப்போது அபு அவுஸ் தனது ஒட்டகங்களில் நல்ல ஆண் ஒட்டகம் ஒன்றை அபூபக்கருக்கு வழங்கி அதில் பயணிக்க வைத்தார்கள். பின்பு தனது அடிமை மஸ்ஊதையும் அவர்களுடன் வழிகாட்டுவதற்காக அனுப்பி வைத்தார்கள். மேலும் தனது அடிமையிடம், யாரும் செல்லாத தனி வழியில் இவர்களை அழைத்துச் செல், இவர்களை விட்டு எங்கும் நீ பிரிந்து சென்று விட வேண்டாம் என்று கூறினார். ஆதாரம் அசதுல் கஅபா.
அந்த அடிமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பத்திரமாக அழைத்து வந்து மதீனாவில் சேர்த்தார். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஊதிடம், உனது எஜமானரிடம் தனது ஒட்டகங்களையும் கழுத்துக்களில் 2 வளையங்களை கொண்டு அடையாளமிடச் சொல் என்று கூறி அவரை அவரது எஜமானரிடம் அனுப்பி வைத்தார்கள். உஹத் போர் நடந்தபோது மக்காவிலிருந்து இணை வைப்பவர்கள் வரும் செய்தியை அவுஸ் தனது அடிமை மஸ்ஊதை அசுரிருந்த கால்நடையாகவே அனுப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து வரச் செய்தார். உஹத் போர் நடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு திரும்பியவுடன் இவர் இஸ்லாமை ஏற்று அரசிலேயே வசித்து வந்தார். ஆதாரம் அசதுல் கஅபா. 7. பத்தன் ரீம் என்ற இடத்தில் ஷாம் நாட்டிற்கு வியாபாரத்திற்காக சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களுடன் இருந்த மற்ற முஸ்லிம் வியாபாரிகளையும் சந்தித்தார்கள். அப்போது நபி அவர்களுக்கும் அபூபக்கருக்கும் வெண்மையான ஆடைகளை ஜுபைர் அணிவித்தார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவில் நபித்துவத்தின் 14வது ஆண்டு, அதாவது ஹிஜ்ராவின் முதல் ஆண்டு ரபீல் அவ்வல் பிறை 8 திங்கள் பகல் கிபி 622 செப்டம்பர் 23 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாவிற்கு வந்திறங்கினார்கள். ஆதாரம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன். உர்வா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து வெளியேறிவிட்டு செய்தியை மதீனாவில் வாழும் முஸ்லிம்கள் கேட்டவுடன் ஒவ்வொரு நாள் காலையிலும் மதீனாவிற்கு வெளியிலுள்ள ஹர்ரா என்ற இடத்துக்கு வந்து காத்திருப்பார்கள். மதிய வெயில் கடுமையானவுடன் மீண்டும் மதீனாவிற்குள் வந்து விடுவார்கள். ஒரு நாள் மிக நீண்ட நேரம் எதிர்பார்த்திருந்து விட்டு மதீனாவிற்கு திரும்பினார்கள். அது சமயம் யூதர்களில் ஒருவன் ஏதோ ஒன்றை பார்ப்பதற்காக தனது கோட்டை மீது ஏறினான். நபி அவர்களையும் நபித்தோழர்களையும் வெண்மையான ஆடை அணிந்து வருவதை பார்த்தவுடன், ஓ அரபுகளே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வாக்கியம் இதோ வருகிறது என்று உயர்ந்த சத்தத்தில் கூறினான். இதை கேட்டவுடன் முஸ்லிம்கள் தங்களது ஆயுதங்களை பாய்ந்து எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க ஹர்ரா நோக்கி ஓடினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், மக்கள் பரபரப்புடன் அங்கும் இங்கும் ஓடுவதாலும் வரவேற்கும் உற்சாகத்தில் குரலை உயர்த்தி பேசுவதாலும் ஏதோ ஒன்று வேகமாக விழுந்தது போன்று பலத்த சத்தம் கேட்டது. அம்ர் இப்னு அவுஃப் குடும்பம் வசிக்கும் பகுதியிலிருந்து தக்பீர் முழக்கம், அல்லாஹ் மிக பெரியவன் என்ற சத்தம் விண்ணை பிளந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையின் மகிழ்ச்சியால் முஸ்லிம்கள் தக்பீர் முழங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க விரைந்தார்கள். வாழ்த்து கூறி சூழ்ந்து நின்று வருக வருக என்று வரவேற்றார்கள். நபி அவர்கள் அமைதி தவழ வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் நிச்சயமாக அல்லாஹ் அவரை பாதுகாப்பவனாக இருக்கின்றான். அன்றி ஜிப்ரீலும் நம்பிக்கையாளர்களில் உள்ள நல்லடியார்களும் இவர்களுடன் மற்ற வானவர்களும் அவருக்கு உதவியாக இருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 66 வசனம் 4 என்ற வசனம் இறங்கியது. உர்வா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்ற போது அவர்கள் மக்களுடன் வலதுபுறமாக சென்று அம்ர் இப்னு அவுஃப் கிளையார்களுடன் தங்கினார்கள். அது ரபீஉல் அவ்வல் மாதத்தின் முதல் திங்கட்கிழமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக அமர்ந்து கொள்ளவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டார்கள். அன்சாரிகளில் நபி அவர்களை பார்த்திராதவர்கள் நபி அவர்களை சந்தித்து சலாம் கூறுவதற்காக வந்தபோது அபூபக்கரை நபியனை நினைத்து அவருக்கு சலாம் கூறிக்கொண்டிருந்தார்கள். நபி அவர்களின் மீது வெயில் படவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய போர்வையால் நபி அவர்களுக்கு நிழல் தந்தார்கள். அப்போதுதான் நபி யார் என்பதை மக்கள் விளங்கிக் கொண்டார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி. மதினாவில் எங்கு பார்த்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அதன் போன்ற ஒரு நாளை வரலாற்றில் மதினா கண்டதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாவில் குல்தூம் இப்னு ஹர்ப் என்பவரின் வீட்டில் தங்கியிருந்தார்கள். சிலர் சஅத் இப்னு கைசமா வீட்டில் தங்கியிருந்தார்கள் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் முந்திய கூற்றே வலுவானதாகும். அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவில் 3 நாட்களுக்கு தங்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடம் கொடுத்துவிட்டு சென்ற அமானிதங்களை உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கால்நடையாகவே மதீனா புறப்பட்டார்கள். பின்பு குபா வந்தடைந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கியிருந்த குல்தூம் இப்னு ஹர்ப் வீட்டில் தங்கினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம், ஜாதுல் மஆத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குபாவில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்கள் தங்கியிருந்தார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். அப்போது குபாவில் ஒரு பள்ளியை நிர்மாணித்து அதில் தொழ வைத்தார்கள். 5வது நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்று அல்லாஹின் உத்தரவு வரவே அங்கிருந்து புறப்பட்டார்கள். நபி அவர்களின் அவர்கள் பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வரும் செய்தியை தனது தாய்மான்கள் மாமான்களுக்கு நஜ்ஜார் கிளையினருக்கு சொல்லி அனுப்பினார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்காக வாள்களை அணிந்து வந்திருந்தனர். அவர்கள் சூழ்ந்து செல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நோக்கி பயணமானார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.